இன்றைய Aalaya Dharisanam நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் விஷ்ணு காஞ்சியில் கஜேந்திர புஷ்கரணி கரையில் அமைந்துள்ள திரு அஷ்டபுஜகர பெருமாள் திருக்கோவிலை வணங்க இருக்கிறோம். 5 கலசங்கள், 3 நிலைகள் கொண்ட கோபுரம் நிமிர்ந்து நிற்கக்கூடிய இந்த திருத்தலம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் தொண்டை நாட்டு திருப்பதியாகவும் திகழ்கிறது. மூலவர் ஆதிகேசவப் பெருமாள் ககனாகிருதி என்னும் வியோமாகர விமானத்தின் கீழே சந்நிதி கொண்டுள்ளார். இந்த க்ஷேத்திரத்தில் அஷ்டபுஜகர பெருமாள் கஜேந்திரனுக்கு பிரத்யக்ஷம். இத்திருத்தலத்தை பேயாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் 12 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளனர். காஞ்சிபுரம் திவ்ய தேசங்கள் அனைத்திலும் இங்கு மட்டும்தான் பரமபத வாசல் உள்ளது. இந்த திவ்ய தேசத்திற்கு வேதாந்தாச்சாரியர் அஷ்டபுஜ அஷ்டகம் என்னும் துதிநூலை சமர்ப்பித்துள்ளார். அட்டபுயகரத்து எம்மான் என்னை மனம் கவர்ந்த ஈசன் என்று ஈடுபடுகிறார் வேர்க்கலியன். அட்டபுயன் என்றால் 8 திருக்கைகளை உடைய பகவான். அவனது உறைவிடமான கோவில் என்பதால் இத்தலம் அட்டபுயகரம் என பெயர் பெற்றது. அஷ்டபுஜத்தான் ஆலய துவஜஸ்தம்பத்தை வணங்கிக் கொள்வோம். காஞ்சியில் பிரம்மா ஒரு அஸ்வமேத யாகம் செய்தார். அதில் அவர் தன் இளைய மனைவியான சாவித்ரியை உடன் அமர்த்திக் கொண்டார். இதனால் கோபம் கொண்ட மூத்த பத்னியான சரஸ்வதி அந்த பரிவேள்வியை தடுக்க முதலில் இருட்டை ஏவினாள். தீப பிரகாசர் தோன்றி அவ்விருளை நீக்கினார். அடுத்து வேகவதி நதியாக ஓடி வந்தாள். திருவெஃகா பெருமாள் அணையாகி அவளை தடுத்தார். பிறகு யானை கூட்டங்களை அனுப்பினாள். வேளுக்கை ஆளரியாக சிங்கப் பெருமாள் தோன்றி வேழங்களை விரட்டினார். பின்னர் பூதம் பேய் பிசாசுகளை ஏவிவிட அஷ்டபுஜகரத்தான் இங்கே தோன்றி அவைகளை ஓட்டி அயனுக்கு அபயம் அளித்தார். முதலையின் வாயில் அகப்பட்ட கஜேந்திரன் எனும் யானை ஆபத்தை அடைந்து ஆதி மூலமே என்று அலற அந்த மடுக்கரைக்கு விரைந்து ஓடி வந்து பெரு வலிமை உடைய முதலை அழியும்படி குறிபார்த்து சக்கராயுதத்தை பிரயோகம் செய்து ஆனையின் துயர் தீர்த்தார் அஷ்டபுஜத்தான். அந்த யானையின் ஸ்தூல ரூபமே இங்கு ஹஸ்திகிரி என்னும் மலையாக ஆனது. அஷ்டபுஜகரத்தானுக்கேற்ற அஷ்டலக்ஷ்மி ரூபம் கொண்ட திருமகள் இத்திருக்கோவிலில் அலர்மேல் மங்கையாக பத்ம ஆசனியாக அருள் பாலிக்கிறாள். தாயாரின் பிறந்தகம் தாமரைப்பூ. அதையே தனக்கு ஆசனமாகக் கொண்டு தன் பின்னிரு கரங்களிலும் அதையே ஏந்தி கொண்டு குங்கும வண்ண பட்டணிந்து கதம்ப மாலை பவழமாலை சூடி பிரகாசமான முகம் காட்டி அருட்பார்வையால் நோக்கி அபயவரத கரம் தந்து சதுர்புஜ சுந்தரியாய் திவ்ய திருக்காட்சி தருகிறாள் அலர்மேல் மங்கை அன்னை. பத்மானிஷேவ்ய தவ பாத பத்மே ஆத்மாந்த கைங்கரிய ரசம் விதேயாஹ என்று ஸ்ரீ வேதாந்த தேசிகன் இந்த பத்மாசனி தாயார் பாதசேவை செய்யும் பெருமாளின் திருவடிகளில் தானும் பணி செய்திருக்க ஆசைப்படுகிறார். கடலில் ரத்தினம் இருப்பது போல் அட்டபுய பெருமானிடம் ஸ்திரீரத்னமான பத்மாசனி பொருந்தி இருக்கிறாள். இந்த தேவியை துணையாக உடையவன் என்பதால் வேதாந்தாச்சாரியர் அட்டபுயனுக்கு கமலா சகாயன் என்றொரு பேரிடுகிறார். பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதளாயதாட்சி விஸ்வப்ரியே விஷ்ணு மனோனுகூலே த்வத்பாத பத்மம் மயி சந்நிதத்ஸ்வ. மூலவர் ஆதிகேசவன், கஜேந்திர வரதன், சக்கரதரர், அஷ்டபுஜ கரத்தான் எனும் திருநாமங்களோடு நின்ற திருக்கோலம் மேற்கே திருமுக மண்டலம் கொண்டு எழுந்தருளி உள்ளார். சங்கு, வில், கேடயம், கதை, சக்கரம், அம்பு, கத்தி, கமலம் என்று 8 திருக்கரங்களிலும் 8 ஆயுதங்களை ஏந்தியுள்ளார் மூலவர். அட்டபுயன் உற்சவர் அபிஷேகம் காண்கிறார்.
நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயிர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயிர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஸ்ரீனிவாசனே கேசவ ஸ்ரீரா ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய கூர்ம அவதார வராகமூர்த்தி வாமன வடிவே சிம்ம நரசிம்ம பரசுராமனே ராம ராம ஸ்ரீ கோகுல கிருஷ்ணா பலராமனனே கல்கி ரூபாய கீத கோவிந்த நந்தகோபனே பத்மநாபனே கேசவநர்த்தன ஏழுமலையானே கோபநந்தனா ரிஷிகேசனே நமோ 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 நமோ. விஷ்ணு அவதாரன் கிருஷ்ண சைத்தன்யன் வேத சன்மார்க்க பாதன், பக்த ஜனகோடி வந்து பணிகின்ற பரம சந்தான ரூபன். கர்ம பலன் தீர தர்மம் அது வாழ ஏழு மலையேறி தொழுவோம். சர்வகுண ரூபன் நாமம் அதை பாடி சகல சுகம் வேண்டி அழுவோம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
அயக்ரீவனே கபிலவஸ்துவே ஸ்ரீ பாலாஜி கண்ணபிரானே காகுந்தனனே மதுசூதனனே மாதவநாதா முரளிதரனே பத்மநாபனே கார்முகில் வண்ணா பரமதயாளா தாமோதரனே திருவிக்ரமனே ராதா கிருஷ்ணா ராகவநாதா ஸ்ரீ ஜெயதேவா சர்வதயாபர மகாவிஷ்ணுவே மார்கபந்துவே காளிங்க நர்தன நந்தலாலனே நாராயணனே குலசேகரனே ஏகாம்பரனே கோபாலனே கோவர்தனகிரி பாமா ருக்மணி நமோ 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 நமோ. கம்ச சம்ஹாரன் அசுர வதபாலன் தர்ம கைங்கரிய ரூபன் கால காலங்கள் தோன்றும் அவதாரன் ஆதி வளர் ஞான தீபன் ஐயன் தனை வேண்ட மெய்யின் பொருள் கூட்டி உய்யும் வழி சேர்க்கும் கோலம் நித்ய கல்யாண நிமல சந்தோஷ சத்ய ஸ்ரீஹரியின் சீலம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா நமோ நமோ ஸ்ரீ.
உற்சவ மூர்த்தி சதுர்புஜ கரத்தானாக சங்கசக்கர கதா பாணியாக அபயம் அளிக்கிறார். அஷ்டபுஜ கரத்தான் உற்சவர் அரையில் வெண்பட்டு அணிந்து தோள்களில் கதம்ப மாலை சூடி மார்பில் லக்ஷ்மி பதக்கம் தாங்கி அஷ்ட ஆயுத ஹாரம் தரித்து பிரசன்னமான முகத்தில் புன்முறுவல் காட்டி அருள் பாலிக்கிறார். ஒரு அரிய திருக்கோலமாக உபய நாச்சியாரில் திருமகள் இங்கே வலக்கரத்தில் மலரேந்தி இருப்பது வழக்கத்திற்கு மாறான ஒரு அபூர்வ தரிசனம் ஆகும். மண்மகள் அரக்கு வண்ண பட்டணிந்து நீலோத்பலஹஸ்தையாய் வாம பாகத்தில் நிற்கிறாள். இந்த கச்சி மாநகரத்தை வைரமேகன் எனும் பேர் கொண்ட தொண்டைமான் சக்கரவர்த்தி வளமோடும் புகழோடும் ஆண்டு வந்தான். மக்கள் இப்பெருமானோடு இவனையும் தலைவனாக கொண்டிருந்தனர். அதனால் இது ஈரரசு நாடாய் இருந்தது. இவன் வந்து தான் அரசன் எனும் அபிமானத்தை விட்டு வணங்கிய பின்பே பெருமாளுடைய கிரீடம் தலையில் தங்கும் நீள்முடி ஆனது என்று உரைக்கிறார் திருமங்கை ஆழ்வார். வழக்கமாக 4 திருக்கரங்களோடு இருக்கும் பெருமாள் சரணமடைந்தவரை காப்பதில் ஏற்பட்ட வேகத்தால் இரு மடங்காக 8 திருக்கைகளை உடையவராக ஆகி இத்தலத்தில் உரைகிறார் என்று ரசிக்கிறார் வேதாந்தாச்சாரியர். வெந்திரல் வீரரில் வீரரொப்பார் வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் அந்தணர் போன்றிவரார் கொள் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. திருமங்கை ஆழ்வார் தன்னோடு அஷ்டபுஜகர பெருமாள் பேசிய இனிய வார்த்தைகளையே இந்த திவ்ய தேச பதிகமாக அருளிச் செய்கிறார். அலர்மேல் மங்கை நாயகன் அஷ்டபுஜ கரத்தானை வணங்கி அல்லல் யாவும் நீங்கப் பெறுவோம். அஷ்டலக்ஷ்மி நாதாய அஷ்டாட்சர ரூபாய அஷ்டாயுதஹஸ்தாய நித்யஸ்ரீர் நித்யமங்களம் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.